ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் என்ன செய்ய போகிறோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். இன்றைக்கி நம்மளுக்கு குட்டீஸுக்கு பிடிச்ச குட்டி உருளைக்கிழங்கு கறி தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இது செய்யறதுக்கு இப்போ நான் ஒரு நாலு மிளகாயை வந்து சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்திக்கிறேங்க. பூண்டு வந்து ஒரு அஞ்சாறு பல் உறிஞ்சி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்திக்கிறேங்க. உரிச்சு வச்ச பூண்டு பல்ல ஒரு சின்ன துண்டு இஞ்சிங்க, ஒரு தக்காளிங்க வெட்டி போட்டுக்கிறேங்க. தக்காளியை ஒரு தக்காளி, வெங்காயம் சின்ன வெங்காயமாக இருந்தாலும் சரி, பெ பல்லாரி வெங்காயம் போட்டாலும் சரிங்க. கொஞ்சமாக உங்களுக்கு எது இருக்குதோ அது போட்டுக்கோங்க. அது கொஞ்சமாக நான் ரெண்டு கலந்து, பல்லாரி வெங்காயம் கொஞ்சம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் ரெண்டு கலந்து எடுத்துருக்குறேங்க நான். அதையும் போட்டுக்கிறேங்க. பாருங்கள், ஒரு அன்னாச்சி பூ இதழ், சின்ன ப பட்டைத்துண்டு வந்து ரெண்டாக மூணாக பிச்சு வச்சுக்கிறேங்க. பெருசாக போட்டால் ஜாரில் சிக்கிக்கங்க. ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு ரெண்டு முந்திரி, சோம்பு வந்து ஒரு அரை டீஸ்பூனுங்க. இது எல்லாத்தையும் சேர்த்தி நான் வந்து பச்சையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்க போகிறேங்க. பாருங்கள், இப்போ நல்லா நைஸாக நான் அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ போய் நம்ம எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாங்க. இந்த உருளைக்கிழங்கு வந்து இந்த ஸ்போர்க்கால் இப்படி அங்கங்கே ஓட்டை போட்டோ இல்லைன்னா கத்தியால் இப்படி சின்ன சின்னதாக குத்தி விட்டோ எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அங்கங்கே சின்ன சின்னதாக குத்தி விட்டு எடுத்துக்கோங்க, ஸ்போர்க்காலையும் கத்தியாலையும். பாருங்கள், நான் அதில் தேவையான அளவு கடாய் காஞ்சது எண்ணெய் சேர்த்து வச்சுக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சது நம்ம ஒரு பிரிஞ்சி இலைங்க, கொஞ்சமாக கடுகு, ஒரு பச்சை மிளகாய்ங்க, சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேங்க. சின்ன வெங்காயம் கருவேப்பிலையும் சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு நம்ம இதை வதக்கலாங்க. கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு இதை வதக்கலாங்க. நான் வந்து இதில் மசாலாவெல்லாம் போட்டு அரைச்சிருக்கனால தாளிப்புக்கு எடுத்துக்கலிங்க. நீங்கள் அதில் போட்டு அரைக்காமல் இருந்தால் தாளிப்புக்கு வந்து கரம் மசாலா பொருளெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இப்போ கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சுங்க. இப்போ இது கூட நம்ம இந்த அரைச்சி வச்சுக்கிற மசாலாவை போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே நம்ம இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. திருப்பி பத்தலைன்னா நம்ம கடைசியில் சேர்த்துக்கலாங்க. இது கூட நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்திக்கிறேங்க. இதையும் சேர்த்து கலந்து விட்டுக்கிறேங்க. பாருங்கள், நம்மளுக்கு ஓரளவுக்கு அது வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்க. பாருங்கள், எண்ணெய் நம்மளுக்கு பிரிஞ்சு தனியாக வருதுங்க. இது கூட நம்ம இப்போ இந்த உருளைக்கிழங்கை சேர்த்தி வதக்கலாங்க.
பாருங்கள், அந்த மசாலாவெல்லாம் உருளைக்கிழங்குல பிடிச்சி இப்படி ட்ரையாக அளவுக்கு வதக்கிட்டு நம்ம இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ அந்த ஜாரில் இருக்கிற தண்ணியே வேஸ்ட் ஆகாமல் கொஞ்சமாக கலந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா க கலந்து விட்டுக்கலாங்க. இது கூட இன்னும் கொஞ்சம் நம்ம உப்பு சேர்த்து இந்த மசாலாக்கெல்லாம் தேவையான அளவு மாப்பிள்ளையே கொஞ்சமாக சேர்த்துருந்துங்க. பத்தாவதுக்கு இப்போ கொஞ்சம் சேர்த்து நம்ம இதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இப்படி மூடி வச்சிடலாங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்தி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இதை கொதித்து வரட்டுங்க. அப்படியே பாருங்கள், நான் தட்டு வச்சு மூடி வச்சிடறேங்க ஒரு மூணு நிமிஷம். பாருங்கள், ஒரு மூணு நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வெந்திருக்குதுங்க. பாருங்கள், நல்லா அழகாக வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு, சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்திக்கலாங்க. கரம் மசாலா சேர்ந்து கலந்து விட்டுக்கலாங்க. என்னடா கடைசியாக கரம் மசாலா சேர்த்துறாங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? எது எதுக்கு எப்பப்போ எதை எதை சேர்த்தணுமோ அப்பப்போ சேர்த்துனா தாங்க அது அதுக்கு மனமும் சுவையும் கொடுக்குங்க. அதே மாதிரி தான் இதுக்கும் கரம் மசாலாவை இந்த ஸ்டேஜில் சேர்த்துனா தாங்க. ஏற்கனவே நம்ம அரைக்கிறதுக்கு பச்சையாக எல்லாம் போட்டிருக்குறோங்க. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் சேர்த்துனா இன்னும் கூடுதல் மனமும் சுவையும் கொடுக்குங்க. இப்போ நான் வந்து தேங்காய் பால் வந்து கெட்டி எடுத்து வச்சுக்கிறேங்க. எல்லாம் தயிர் தான் ஊற்றுவாங்க, நான் தேங்காய் பால் ஊற்றுறங்க. இதுக்கு குழந்தைகளுக்கு கொடுக்கறனால காரம் இல்லாமல் இருந்துச்சுன்னா நல்லா சாப்பிடுவாங்க. தேங்காய் பால் ஊற்றி கலந்துக்கிறேங்க. நான் கலந்துட்டு இது கொஞ்சம் ஒரு கொதி வரட்டுங்க. நம்ம ஏற்கனவே தக்காளி சேர்த்துக்கிறேங்க. இது கூட தயிர் சேர்த்துனா அதுவும் ஒரு டேஸ்ட்டாக நல்லா தான் இருக்குங்க. ஆனாலும் குழந்தைங்க எல்லா சுவையும் கலந்துருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்க. இந்த தேங்காய் பால் சேர்த்துறப்ப ஒரு ஹைலைட்டான சுவையும் அதில் ஒரு தித்திப்பு கெ தித்திப்பான சுவையும் கிடைக்குங்க. அதனால் இந்த மாதிரி சேர்த்து செஞ்சு கொடுத்து பாருங்கள், குழந்தைகளுக்கு சூப்பராக லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ இது ஒரு நிமிஷம் நம்ம ஒரு நிமி ஒரு ஒரு நிமிஷம் கூட வேண்டாங்க, ஒரு ஒரு பத்து செகண்ட் வந்து மூடி வைக்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்ச அளவுக்கு நமக்கு கொதிச்சு வந்துருச்சுங்க.
பாருங்கள், சுவையான குட்டி பொட்டேட்டோ உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு எப்படி இருந்தாங்கன்னு கேட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலை நம்ம சந்திக்கலாங்க.